வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு சனி பகவான் வக்ரத்தன்மை அடை போகிறார் பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதத்திலிருந்து. இந்த வக்ர தன்மையை எப்போ நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி நான்கு நாட்களுக்கு அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொண்டு வக்ரத்தன்மையை பெறுகிறார். அந்த வக்ரத்தன்மை பெறும்போது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள், சில பேருக்கு தொழில் ரீதியாக வருமானம் ரீதியாக நிறைய இடைக்கால பிரச்சனைகள், தற்காலிகமான பிரச்சனைகள் இந்த சனி பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதெல்லாம் எப்படி நிவர்த்தி ஆக போகுது, இந்த வக்ரத்தன்மை அடையும் போது என்னென்ன மாற்றங்கள் செய்தா உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும் அப்படின்றதுதான் இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த ஒவ்வொரு பதிவுலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியில உங்களுக்கு ஒரு பரிகாரம்ன்றது இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர் வக்ரம் அடைகிறார் அப்படின்றாலே அதுல ஏதாவது ஒரு சின்னதா நம்ம ஒரு கோயிலோடைய வழிபாடு சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மீன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே வக்ரம் அடைகிறார். ராசியிலேயோ லக்னத்திலேயோ சனி வக்ரமா இருக்கிறாரு அப்படின்னாலே உங்களுடைய மைண்ட் கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்றது, தேவையில்லாத ஒரு பயணத்தை நோக்கி பயணம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கொஞ்சம் முரண் முன்னுக்கு பின் முரண்பாடாக நடக்கக்கூடிய ஒரு தருணம். மீனராசி என்பர்களை சொல்லவே வேண்டாம், நாங்க எப்போதுமே அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு இவர்கள் கூட இருக்கிறவங்க, அதாவது கணவனோ மனைவியோ அந்த குடும்பத்தார்களோ சொல்லுவாங்க, அவர் என்னைக்கு நல்லா நடந்திருக்காரு, எப்போதுமே முன்னுக்கு பின் முரண்பாடாதான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மீனராசி என்பர்கள் ஜெனரல் குணாதிசயமே அப்படிதான். ஏன்னா ஆஹ் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆஹ் பழக்க வழக்கம்ன்றது ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். எதை எடுத்தாலும் கவலையப்பட மாட்டாங்க, என்ன வேணாலும் நடக்கட்டும், நான் அதை பத்தி கவலையப்பட மாட்டேன். ஆனா அந்த அந்த விஷயத்துக்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் பாத்தீங்கன்னா இரவு பகல் தூங்காம அந்த விஷயத்த பத்தி நினைச்சு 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 பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு டிப்ரெஷன், பெரிய அளவுக்கு மன உளைச்சல்கள். ஆனா அந்த விஷயத்துக்கு பயப்படக்கூடிய நபர்கள் அவங்க மீனராசி என்பவர்கள் ரொம்ப கூலா இருப்பாங்க. எதுவுமே நடக்காத மாதிரியும் எதுவுமே விஷயமே இல்லாத மாதிரியும் ரொம்ப கூலா ஹேண்டில் பண்றாங்க. அந்த அளவுக்கு இந்த மீனராசி என்பர்கள் ரொம்ப ஒரு ஆஹ் குளிர்ச்சியான ஒரு நபர்கள் தான். அந்த சனி பகவான் எப்படி ஒரு குளிரான ஒரு கிரகமோ அந்த அளவுக்கு மீனராசி என்பர்களும் ரொம்ப குளிர்ச்சியான நபர்கள், கூலான நபர்கள் தான். எப்போதுமே பி கூல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு. இப்போ உங்களுடைய இடத்துலயே அந்த சனி பகவான் வக்ரம் அடைகிறார். உங்களுடைய வக்ரம் அடைகிறார் அப்படின்னாலே கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்றது கிடைக்கும். இது நாள் வரைக்கும் ரொம்ப சூடா இருந்திருப்பீங்க, ஏதோ ஒரு த பிரச்சனைகள் உங்களை பிடிச்சு ஆட்டி படைச்சிட்டு இருக்கும்.
குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களே உங்களுடைய சொல் பேச்சு கேளாம அதிக பிரசங்கித்தனமா ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நீங்க எவ்வளவோ எச்சரிக்கை கொடுத்தும் அதுல இருந்து அவங்க அது வெளியில வர முடியாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருந்திருக்கும். இதெல்லாமே மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் அப்படியே என்னன்னா என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ரொம்ப ஒபீடியண்டா இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். நீங்க என்ன சொல்றீங்க, கீழே உட்காரு அப்படின்னீங்கன்னா கீழே உட்காருவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நீ இந்த இடத்துக்கு போக கூடாது அப்படின்னா போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய சொற்கள் இந்த காலகட்டத்துல வேலை செய்யும். நீங்க முன்னாடி சொன்ன ஒரு ஆஹ் வேத மந்திரங்கள் என்ற சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய அட்வைஸ் இந்த காலகட்டம் வேலை செய்யும். அன்னைக்கு அவங்க அப்படி சொன்னாங்க, அவர் அப்படி சொன்னாரு, இன்னைக்கு அப்படியே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்க என்ன சொல்றீங்களோ அது அப்படியே நினை கேட்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அந்த குடும்பத்துல இருந்த பிரிவினைகள் எல்லாமே இந்த காலகட்டம் சரியாகக்கூடிய ஒரு நேரம். நீண்ட கால பிரிந்த தம்பதிகள்லாம் இப்ப சேரக்கூடிய ஒரு நேரம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் பேசாமலேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் அமைதியா இருந்திருப்பாங்க. ஒரு மன போராட்டம் இருந்துட்டே இருந்திருக்கும். ஒரு பனிப்போர் மாதிரி ஒரு மன போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் அந்த போராட்டம்லாம் நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒரு அந்யோன்யமாக இவ்வளவுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த போராட்டங்கள் நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சனி வக்ரத்தன்மை இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வருமான விஷயத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், ஏற்கனவே தடைப்பட்ட வருமானங்கள் எல்லாமே இப்போ மீண்டு வரக்கூடிய ஒரு நேரம். யாருக்கெல்லாம் கடன் கொடுத்துருக்கிறீங்களோ ரொம்ப எளிமையான நபராச்சு மீனராசி என்பர்கள். அதே சமயத்துல இலகுன குணமும் உடையவர்கள். அந்த இலகுன குணத்திற்கு அதிகமாக நிறைய பேர் அதை பயன்படுத்தி உங்ககிட்ட இருந்து பணம்லாம் பறிச்சிருப்பாங்க. அந்த அந்த பணம் எல்லாமே மீண்டும் வரக்கூடிய ஒரு நேரம், உங்களுக்காக பாவப்பட்டு அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல பண வரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. அந்த பண வரவுகளை ஒரு நல்ல ஒரு முதலீடாக செயல்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்புன்றது இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்கு. எப்போதும் போல ஒரு கூலா இல்லாம சில விஷயங்களை நல்லா ஹேண்டில் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளானு அப்படின்றத நல்ல இடத்துல முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தி நான்கு நாட்கள் கழித்து ஒரு நல்ல ஒரு ஆஹ் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ இந்த சனி பகவான் உங்களுக்கு ஒரு பிரேக் கொடுத்திருக்காரு. ஒரு நான்கரை மாதங்களுக்கு நீ கொஞ்சம் ரிலாக்ஸா இரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு. ஏன்னா ஏழரை சனி ஜென்ம சனி இல்லையா, அதனால கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறதுக்கு உண்டான ஒரு நேரம், ஒரு பிரீத் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அப்பாடி நம்மளுக்கு சில பிரச்சனைகள்லாம் முடிய போகுது அப்படின்னு அளவிற்கு கொஞ்சம் ஒரு ஆஹ் மூச்சு விடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேருக்கு வேலை தொந்தரவுகள், லே ஆஃப் அடுத்த மாசம் பண்ண போறாங்க, இந்த மாசம் பண்ணிருவாங்க, இப்படி பயமுறுத்தி பயமுறுத்தியே உங்களுடைய லைஃபே டென்ஷனா போச்சு. அதெல்லாம் டென்ஷனே வேண்டாம். யாருக்கும் எந்த லே ஆஃபும் நடக்காது, எந்த பதவியும் பறி போகாது, எந்த விதமான ஒரு துன்பங்களும் வராது. இந்த மீனராசி என்பர்களுக்கு துணிச்சலா இருங்க.
எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோட செயல்படுங்க. கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த மீனராசி என்பர்களுக்கு கொடுக்கும். புதிய திருமண முயற்சிகள்ல நிறைய மாற்றங்கள். ஏன்னா சனி வக்ர பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த புதிய திருமண முயற்சிகள்ல நிறைய முன்னேற்றங்கள். இது நாள் வரைக்கும் ஏற்பட்ட அவமானங்கள், திருமண முயற்சிகள்ல ஏற்பட்ட அவமானங்கள்லாம் இப்போ முழுவதுமா நீங்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். வரக்கூடிய பார்ட்னர்ஸ் உங்களை புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு தன்மை, அந்த புரிஞ்சு நடந்துக்கிறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மன மகிழ்ச்சி. ஏன்னா நீண்ட நாள் நீண்ட வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு காத்திருந்த ஒரு திருமணம்ன்றது இப்ப நடக்க போகுது. அதனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சின்றது ஒரு நிரந்தரமா இருக்கணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனையை எப்போதுமே தெய்வத்துக்கிட்ட வைங்க. எப்போதும் போல ரொம்ப கூலா இருக்காதீங்க. இந்த காலகட்டத்துல புதிய திருமண முயற்சிகள் நடக்கும்போது ரொம்ப சீரியஸா உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய விஷயம். அதனால அந்த வாழ்க்கைக்கு உண்டான நல்ல ஒரு தீர்வுகளை நீங்க காண போறீங்க. கண்டிப்பா இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தான் இந்த மீனராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது. இந்த காலகட்டம் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம். மேற்படிப்பு அப்படின்றது நீங்களே ஒரு பிரேக் எடுத்து போய் அங்க போய் படிச்சு முடிச்சுட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். கார்பரேட் கம்பெனிஸ்ல எல்லாம் வேலை பாக்குறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு உயர் பதவிக்கு உண்டான ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் ஒரு ஒர்க் ஷாப் இருக்கும். அந்த ஒர்க் ஷாப் எல்லாம் நீங்க ஈஸியா அட்டன் பண்ணி அதற்குண்டான ஒரு சொல்யூஷன்லாம் நீங்களே கொடுத்து அந்த ப்ரமோஷனை ஈஸியா அடையிறதுக்கு உண்டான ஒரு டைம் தான். இப்பதான் உங்களுக்கு அந்த ஜென்ம சனி கொஞ்சம் உங்க மைண்ட்ல இருந்து விலகுறாரு இல்லையா? அதனால அந்த ஃப்ரீ மைண்டடா நீங்க சில வேலைகளை செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு நடக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு என்னென்ன நடந்துட்டு இருக்குது. ஏன்னா மீனராசி என்பர்களுக்கு நம்ம ஒரு இந்த குறுகிய காலகட்டத்துல எல்லா விஷயங்களையும் நம்ம ஷேர் பண்ண முடியாது. அதனால ஒரு சின்ன குறிப்பிட்ட விஷயங்களை மாத்திரம் நம்ம சொல்றோம். ஆனா உங்களுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கும், சில சில பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் தான். அடுத்து பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் தான். தொழில் பண்றவங்களுக்கு எப்போதும் போல அந்த தொழில்ல நிறைய கடன் தொந்தரவுகள் இருக்கு. அந்த கடன் தொந்தரவுகளை முழுவதுமா முடிக்கிறதுக்கு நீங்க இந்த காலகட்டம் ட்ரை பண்ணுவீங்க. அதற்குண்டான வெற்றிகள்ன்றது கண்டிப்பா கிடைக்கும். அதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மீன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்க கால சம்ஹார மூர்த்தியை நீங்க வழிபாடு பண்ணணும். கால சம்ஹார மூர்த்தி அப்படின்னா இது சிவன் வகையிலேயே சிவனுடைய ஒரு அவதாரத்திலேயே ஒரு அவதாரம் கால சம்ஹார மூர்த்தி அப்படின்றது. இது வந்து சிதம்பரத்துல இருக்கு, சிதம்பரம் நடராஜர் கோயில்ல இருக்கு. அங்க பக்கத்துலயே பாத்தீங்கன்னா தில்லை காளி அப்படின்ற ஒரு காளி கோயிலும் இருக்கு. அது தில்லை காளின்றது அந்த சிவனுக்குரிய அந்த அம்மனாகப்பட்டவர் அந்த நடனத்துல தோல்வி அடைந்து வெளியில போய் இருந்து இருந்து இருக்கக்கூடிய ஒரு அம்சம் தான் அது, உக்ர தெய்வம். அதனால இந்த சனி வக்ரமாகும் போது இந்த மாதிரியான தெய்வத்தை வழிபாடு பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதுமா நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.